டாக்டரே, நீ என் கூட ஸ்டோர் ரூம்ல எல்லாம் படுக்க வேண்டாம், நீ உங்க அம்மா கூட படுத்துக்கோ. இந்த ஸ்டோர் ரூம நான் கிளீன் பண்றேன். சிந்து, சிந்து கண்ணை காட்டு, தூசி விழுந்துருச்சா? நீ ஊதுன வேகத்துல தூசி இந்த கண்ணுல இருந்து இந்த கண்ணுக்கு போயிடுச்சு. மறுபடியும் ஊதி விடு. இந்த ரூம் உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு. கஷ்டப்பட்டு எனக்காக ரெடி பண்ணிருக்க. டாக்டரே, நீ இப்பெல்லாம் ரொம்ப மாறிட்ட. எனக்காக என்னெல்லாம் பண்ற தெரியுமா நீ? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் நினைக்கும் போது. நீ என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியோன்னு தோணுது. என்னப்பா ராத்திரி நீ வீட்டுக்கு வரலையா? நீ எங்க தூங்குனப்போ? நான் ஸ்டோர் ரூம்ல தூங்குனமா. அவ்வளவுதானப்பா நான் வெளியில போய் தூங்க சொன்னேன், நீ ஏன்பா போன? உன்னை பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அடி வாங்க வச்சால நான் அவளை ஒரு நாளும் மன்னிக்க மாட்டேன். நீயும் அவளும் புருஷ பொண்டாட்டியே வாழலன்னு நல்லாவே தெரியும் சிவா. அன்னபூர்ணி அத்தை சொன்னாங்களே தான் கடமைக்கே நீ வாழ்ந்துட்டு இருக்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் அன்னபூர்ணி அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளதான் போறா. அதனால இருக்க வரைக்கும் அவ ஸ்டோர் ரூம்லயே படுத்துக்கிட்டோம். அம்மா, நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குமா. நேத்து வந்தவளுக்காக பெத்தவளை அவமானப்படுத்துறல. படு. ஐஷு எப்படி இருக்க? என்ன 2 நாளா உன்னை பார்க்கவே முடியல. அதனாலதான் உன்னை பார்க்கலன்னு உன் வீட்டுக்கே வந்திருக்கேன் நானு. தயவு செய்து நீ வரலாம் வேண்டாம். அன்னைக்கே நீயும் நானும் பேசிட்டு இருந்தத எங்க அண்ணி பார்த்தாங்க.